வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களை, பெரியோர்களே, அவருடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர், நம்முடைய வெற்றி வேட்பாளர் we. Vijaya Prabhakaran அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் மத்தியிலே எங்கள் அண்ணியார் உரையாற்றுகிறார்.
என்னுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய்க்கும் கழகத்தினர் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் முரசு சின்னத்துல 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை கொடுத்து மகத்தான வெற்றியை நீங்கள் எல்லாரும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக உங்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலிச்சு தம்பி விஜய பிரபாகர் அவர்கள் கேப்டன் தவ புதல்வர் உங்களுக்காக உழைக்க சிறந்த முறையிலே நமது மக்களுக்காக பேசி டெல்லியிலே நமக்கு தொகுதிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் பெற்று தருவார் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே நீங்கள் அனைவருமே சிறந்த முறையில சிந்திச்சு விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திலே மகத்தான வெற்றியை தாருங்க. தம்பி வெற்றி பெற்றவனே இங்க கப்பலூர் டோல்கேட் நிச்சயமாக அங்கிருந்து அகற்றப்படும், ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாம இங்க 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாள் வேலை வாய்ப்பாக மாறி தினந்தோறும் உங்களுக்கு 500 ரூபாய் கூலி கிடைக்க செய்வோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் தருகிறேன். அதே மாதிரி இங்க திருமங்கலம் நகரத்துல புதிய பேருந்து நிலையம் உருவாக்கப்படும். மல்லிகைப்பூ அதிகமா இருக்கிறதுனால சென்ட் ஃபேக்டரி உங்களுக்காக கொண்டு வருவோம். திருமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லா ரயிலும் நின்னு போகிறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வழிவகை செய்வோம். அது மட்டும் இல்லாமல் சொந்த காசுல என்னுடைய தாய் குலங்களுக்காக கேப்டன் சம்பாதிச்ச காசுல கேப்டன் பிறந்த நாள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி உங்க எல்லாருக்குமே பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற திட்டத்தின் மூலம் 5 வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபாய் அந்த திட்டம் உங்களை வந்து சேரும். ஆண்டுக்கு 6 லட்சம், 5 வருஷத்துக்கு 30 லட்சம் எங்க சொந்த செலவில் உங்களுக்கு தருவோம். கணினி பயிற்சி, தையல் பயிற்சி எல்லாம் தந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். உறுதியாக மக்களுக்காக சிறந்த முறையில பயன்பெற்று இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் முன்னேற்றி நமது மக்களுக்காக விஜய பிரபாகரன் அவர்கள் டெல்லியிலே எதிரொலிக்க நீங்கள் செய்யணும். வெற்றி பெற செய்வீர்களா? முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தருவீர்களா? கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா முரசுக்கு வாய்ப்பை தருவீர்களா? மகத்தான வெற்றியை தாங்க. அதுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. ஜெயிச்ச பிறகு வெற்றி விழா கூட்டத்துல உங்களோட வந்து நாங்க திராவிட கழக மாவட்ட செயலாளர்கள் அன்பு அண்ணன் இந்த மண்ணின் மைந்தன் சிங்கம் பெற்றெடுத்த சிங்க புள்ள. அதனால உங்களுக்கு டெல்லிக்காரர் வேணுமா, விருதுநகர்காரர் வேணுமா?
அதனால நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எங்க சொந்த காசுலயும் எம்பி நிதியிலையும் வர்றது உறுதியாக உங்களுக்கு செய்வோம். துளசி கூட வாசம் மாறும், தவசி புள்ள மார்த்தவே மாற மாட்டார். ஓய்வு கொடுப்போம், விஜய பிரபாகருக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று கூறி உங்களுக்கு நன்றி கூறி நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு.
நம்பர் பட்டனை அழுத்தி முரசு சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தாருங்கள் என கேட்டு உங்கள் மத்தியிலே அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களை, பெரியோர்களை, தாய்மார்களை, படித்தவர்களை, பண்பாளர்களை மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நம்முடைய அன்பு தலைவர் கேப்டன் அவருடைய ஆதரவு.